வணக்கம் நண்பர்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு ரெண்டு பார்ட்டாக 72 ஸ்கீம் பக்கம் பார்த்துருக்கோம். 2014லேருந்து 24 வரைக்கும் இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீமு இயர் வைஸாகவும் டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் பார்த்துருக்கோம். லாங் வீடியோ இருக்குது. அந்த வகையில் புதிதாக ஒரு திட்டம், என்ன திட்டம்னு பார்த்தோம்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி முதலமைச்சருடைய பேர்லேயே ஆரம்பிச்சிருக்காரு. இந்த திட்டத்தின்படி 10,000 சிறப்பு முகாம்கள் அமைக்க போகிறாங்க. அரசு சேவைகள் மக்களுடைய வீடு தேடி வரப்போகுது. அரசை தேடி மக்கள் போக தேவையில்லை, மக்களை தேடி அரசு வரப்போகுது. இதில் நகர்ப்புறங்களில் 13 துறை 43 சேவை, கிராமப்புறங்களில் 15 துறை 15 டிபார்ட்மெண்ட்டு 46 சேவைகள். சரியா? ஸோ அப்போ இதில் எங்கே தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிதம்பரம். ஏற்கனவே நமக்கு சிதம்பரம் தெரியும், மாங்குரோவ் காடுகள், பிச்சாவரம் முக்கியமான ஒன்று, அங்கே தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜர் பர்த்டே, கல்வி வளர்ச்சி நாள், அந்த தேதியில தொடங்கி வச்சிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அரசு சேவைகளை நேரடியாக வீடு தேடி, அதுதான் இதனுடைய நோக்கம். இதில் என்னென்னா முக்கிய சேவைகள் என்ன? வருமான வரி சான்றிதழ், சாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வேலை வாய்ப்பு அட்டை, இந்த மாதிரி மகளிர் உரிமை தொகை எல்லாத்தையுமே நமக்கு அட் டோர் ஸ்டெப் அவங்களே வீட்டுக்கு வந்து விண்ணப்பம் கொடுப்பாங்க, நமக்கு சேவை வந்து வழங்குவாங்க. இதுதான் திட்டத்தினுடைய நோக்கம். இது மக்களை தேடி மருத்துவம், அதனுடைய வெற்றியை தொடர்ந்து அந்த மாதிரி இந்த அரசு தேடி அப்படிங்கிற திட்டம் நிறைய வச்சிருக்காங்க. மக்களை தேடி, உழவரை தேடி, தொழிலாளர்களை தேடி, எல்லாமே அரசு தேடி வர்ற மாதிரி. அது மட்டும் தனியாக ஒரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாம். இப்போ என்னன்னா இது ஒரு குறைதீர் திட்டம், கிரிவன்ஸ் ரெட்ரஸல், மக்களுடைய குறைகளை கேட்டுக்கிற மாதிரி. அந்த மாதிரியான திட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா முதல்வரின் முகவரி, இது வந்து பார்க்கும்போது முதல்வர் தனிப்பிரிவுன்னு சொல்லி முன்னாடி இருந்தது, அது முதல்வரின் முகவரி 2021 சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்து முதல்வரின் டேஷ்போர்டு ஏற்கனவே எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, டிசம்பர் 23 2021. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் ஆட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் 2022 1 இயர் கம்ப்ளீட் ஆகும்போது மே 7ஆம் தேதி சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்து கள ஆய்வில் முதலமைச்சர் பிப்ரவரி 1 வேலூரில் தொடங்கி வைக்கப்படுகிறது. மக்களுடன் முதல்வர் டிசம்பர் 18 2023 கோயம்புத்தூரில். அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் ஜனவரி 31 2024. நீங்கள் நலமா, நமக்கு திட்டமெல்லாம் நல்லா போய் சேருதான்னு சொல்லி முதலமைச்சரே ஃபோன் பண்ணி பேசுவார், அதான் நீங்கள் நலமா, மார்ச் 6 2024. அடுத்து எளிமை ஆளுமை திட்டம் இப்போதான் மே 29ஆம் தேதி தொடங்கி வச்சாங்க. எளிமை ஆளுமையில் இது வந்து பார்த்தோம்னா HRM human resource management டிபார்ட்மெண்ட்டுடைய திட்டங்கள் வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. Thank you.